வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் யூடியூப் தளத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். தங்கம் விலையில் தொடரும் மாற்றம், வாங்க உள்ளோருக்கு முக்கிய தகவல். முன்னாள் அமைச்சர்களின் அரச இல்லங்கள் வெளியான தகவல். அவசர நீர்வெட்டு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. பண்டிகை காலத்தில் நாடு முழுவதும் கடுமையான அரிசி தட்டுப்பாடு, வியாபாரிகள் எச்சரிக்கை. மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்குமா? இலங்கை வந்த இந்திய குழு விசேட பேச்சுவார்த்தை ஏற்பாடு. நாடாளுமன்ற உறுப்பினர்களான அர்ச்சுனா மற்றும் இளங்குமரன் இடையில் ஏற்பட்ட குழப்ப நிலை, யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடைநிறுத்தம். சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுக்க ஐநூறு சிறப்பு அதிரடிப்படை. சம்மாந்துறையில் மனித பாவனைக்கு தீங்கு விளைவிக்கும் குளிர்பானங்கள் மீட்பு. இனி விரிவான செய்திகள். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. அந்த வகையில் கடந்த சில தினங்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்க விலை தற்போது தொடர்ச்சியாக குறைவடைந்து செல்கிறது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது எட்டு லட்சத்து தொன்னூற்று நான்காயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கேரட் தங்க கிராம் முப்பத்தி ஓராயிரத்து ஐநூற்று எழுபது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ரெண்டு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து அறுநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் தங்க கிராம் இருபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒரு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை இருபத்தி ஏழாயிரத்து அறுநூற்று முப்பது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் இன்றைய தினம் இரண்டு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர்களின் அரச இல்லங்களை வேறு நோக்கங்களுக்காக பயன்படுத்துவது குறித்து விசாரிக்க நியமிக்கப்பட்ட குழு அறிக்கை ஜனாதிபதி செயலகத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. குறித்த விடயத்தின் பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். இந்த உத்தியோகபூர்வ இல்லங்கள் தொடர்பில் எதிர்காலத்தில் முடிவு எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அமைச்சர்களின் உத்தியோகபூர்வ இல்லங்களை பொருளாதார நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்துவது குறித்து ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்க ஐந்து உறுப்பினர்களை கொண்ட குழு சமீபத்தில் நியமிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் குறித்த குழுவால் தற்போது அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் அமைச்சர்களின் இல்லங்களை வாடகைக்கு எடுப்பதற்கு பத்துக்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்கள் கோரிக்கைகளை சமர்ப்பித்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் சில பகுதிகளில் அவசர நீர்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி பியகம நீர் சுத்திகரிப்பு நிலையத்தின் மின்சார சபைக்கு சொந்தமான அமைப்பின் அத்தியாவசிய பராமரிப்பு பணிகள் காரணமாக நீர் விநியோகம் நிறுத்தப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த நீர் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை எட்டரை மணி நேரம் நீர் விநியோகம் நிறுத்தப்படும் என்று நீர் வழங்கல் சபை தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதன்படி பேலியகொட, வத்தள, ஜாயல, கட்டுநாயக்க, சீதுவை நகர் சபை பகுதிகள், களனி, வத்தளை, பியகம, மகர, தொம்பே, கட்டான, மினுவாங்கொடை மற்றும் கம்பஹா பிரதேச சபை பகுதிகளுக்கு நீர் விநியோகம் தடைப்படும் என்று நீர்வளங்கள் சபை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் பண்டிகை காலத்தில் சம்பா, கீரிசம்பா உள்ளிட்ட பல வகையான அரிசிகளுக்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என மரகதஹமுல்ல அரிசி வர்த்தகர்களின் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை அரிசி நெருக்கடியின் போது சந்தையை நிர்வகிக்கும் அதிகாரத்தை அரசாங்கம் இழந்ததாக தேசிய விவசாய சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. பொலனறுவை விவசாயிகள் சமீபத்திய மழை காரணமாக இந்த ஆண்டு விவசாயத்திலிருந்து சரியான அறுவடையை பெற முடியவில்லை என்றும் தற்போதுள்ள நெல் அறுவடை செய்வதற்கு தேவையான இயந்திரங்களை கண்டுபிடிப்பதிலும் சிரமம் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டுகின்றனர். இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பில் இலங்கை மீனவர்களுடன் பேச்சுவார்த்தை நடாத்துவதற்கு இந்திய மீனவர் குழுவினர் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்துள்ளனர். இதற்கமைய வவுனியாவில் நாளைய தினம் இலங்கை இந்திய மீனவர் பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் கொண்ட குழு இன்று செவ்வாய்க்கிழமை விமானம் மூலமாக யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்தை வந்தடைந்தது. இதில் ஏற்கனவே நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த சுரேஷ் என்பவர் இங்கு இருப்பதால் அவருடன் சேர்ந்து ஆறு பேர் கொண்ட குழு வவுனியாவில் உள்ள தனியார் விடுதியில் இரு நாட்டு மீனவர்கள் சந்திப்பு நாளை காலை பத்து மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இலங்கை மீனவர்கள் சார்பில் பனிரண்டு பேர் கொண்ட குழு இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்கின்றனர். தமிழக மீனவர்கள் முதல் கட்டமாக ஒரு மாத காலம் இலங்கை கடற்பரப்புக்குள் இழுவை மடி மீன்பிடியை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த முதல் கட்ட மீனவர்களுக்கு இடையேயான மீனவர்களால் இச்சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது. இருநாட்டு மீனவர் பிரச்சினைக்கு சுமூகமான தீர்வு எட்டப்படுவது தொடர்பாக முதல் கட்டமாக இலங்கை இந்திய மீனவர்களிடையே மீனவர்களின் சொந்த முயற்சியில் பேச்சுவார்த்தை நடாத்துவது குறித்து கடந்த செவ்வாய்க்கிழமை முடிவு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தர்க்கத்தை அடுத்து இடைநிறுத்தப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான அர்ச்சுனா மற்றும் இளங்குமரன் ஆகியோருக்கிடையில் ஏற்பட்ட குழப்ப நிலை காரணமாக இந்த கூட்டம் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கிடையே ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் முற்றி கடும் குழப்ப நிலை ஏற்பட்டதை அடுத்து கூட்டத்தின் தலைவர் அமைச்சர் சந்திரசேகரனால் நிலைமையை கட்டுப்படுத்த முடியாமல் போனதால் கூட்டம் இடைநிறுத்தப்பட்டது.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் பிற சட்டவிரோத நடவடிக்கைகளை ஒடுக்குவதற்காக புதிதாக சேர்க்கப்பட்ட ஐநூறு சிறப்பு அதிரடிப்படை பணியாளர்களை ஈடுபடுத்த திட்டமிட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த புதிய சிறப்பு அதிரடிப்படை உறுப்பினர்கள் விரைவில் தங்கள் பயிற்சியை முடித்துவிட்டு பணிக்கு வருவார்கள் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். மேலும் தென்மாகாணத்தில் சமீபத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை கட்டுப்படுத்த நான்கு போலீஸ் குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. அத்துடன் அம்பலாங்கொடை பகுதியில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை சமாளிக்க இரண்டு சிறப்பு போலீஸ் குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. சம்மாந்துறை சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலய எல்லைக்குட்பட்ட பகுதியில் மனித பாவனைக்கு தீங்கு விளைவிக்கும் குளிர்பானங்கள் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் குளிர்பானங்களை வைத்திருந்த வர்த்தக நிலைய உரிமையாளர்களுக்கு இருபதாயிரம் தண்டப்பணம் அறவிடப்பட்டதுமன்றி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்மாந்துறை சுகாதார வைத்திய அதிகாரியின் ஆலோசனையின் பேரில் கைப்பற்றப்பட்ட குளிர்பானங்கள் அரச பகுப்பாய்வு திணைக்களத்திற்கு பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருந்தன. அரச பகுப்பாய்வு திணைக்களத்தின் குளிர்பானம் தொடர்பான அறிக்கையில் அனுமதிக்கப்படாத நிறமூட்டியினையும் அனுமதிக்கப்படாத பாதுகாக்கும் ரசாயனத்தையும் கொண்டிருப்பது தெரியவந்துள்ளது. இதையடுத்து சம்மாந்துறை நீதவான் முன்னிலையில் குளிர்பானத்தை விற்பனை செய்த கடை உரிமையாளரையும் அதனை உற்பத்தி செய்தவரையும் முன்னிலைப்படுத்திய போது இருவருக்கும் எதிராக ரூபாய் இருபதனாயிரம் தண்டப்பணம் அறவிட்டதுமன்றி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டது. இத்துடன் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கைகள் யாவும் நிறைவடைந்தன. தொடர்ந்தும் செய்திகளை தெரிந்து கொள்ள எமது தடம் யூடியூப் தளத்துடன் இணைந்திருங்கள். நன்றி. தங்கம் விலையில் தொடரும் மாற்றம், வாங்க உள்ளோருக்கு முக்கிய தகவல். முன்னாள் அமைச்சர்களின் அரச இல்லங்கள் வெளியான தகவல். அவசர நீர்வெட்டு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. பண்டிகை காலத்தில் நாடு முழுவதும் கடுமையான அரிசி தட்டுப்பாடு, வியாபாரிகள் எச்சரிக்கை. மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்குமா? இலங்கை வந்த இந்திய குழு விசேட பேச்சுவார்த்தை ஏற்பாடு. நாடாளுமன்ற உறுப்பினர்களான அர்ச்சுனா மற்றும் இளங்குமரனிடையில் ஏற்பட்ட குழப்ப நிலை, யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடைநிறுத்தம். சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுக்க ஐநூறு சிறப்பு அதிரடிப்படை. சம்மாந்துறையில் மனித பாவனைக்கு தீங்கு விளைவிக்கும் குளிர்பானங்கள் மீட்பு.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.